ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, இந்த இரண்டு அறிகுறிகள் உனக்கு நடந்தால் நிச்சயம் உன்னுடைய துணை உன்னிடம் வந்து சேருவார் தங்கமே. அப்படி என்ன அறிகுறிகள் என்றுதானே கேட்கின்றாய்? முதலாவதாக, நீ எப்பொழுதும் அவரே நினைத்து கொண்டு இருப்பாய். சரியாக சாப்பிடாமலும் சரியாக உறங்காமலும் எப்பொழுதும் அவருடைய நினைவிலே நீ வாழ்ந்து கொண்டு இருப்பாய். எப்பொழுது அவர் வருவார், எப்பொழுது அவர் என்னுடன் பேசுவார் என்ற ஏக்கம் உன்னுடைய மனதில் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவதாக, நீ உறங்க செல்கையில் அவர் உன்னுடைய கனவில் அடிக்கடி வந்து கொண்டே இருப்பார். நீ எப்பொழுது உறங்கினாலும் உன்னுடைய கனவில் அவர் வராமல் இருக்கவே மாட்டார். அப்படி இந்த இரண்டு அறிகுறிகள் இருந்தால் நிச்சயம் உன்னுடைய துணை உன்னிடம் வந்து சேருவார் தங்கமே. நான் சொல்லும் அனைத்தும் நிச்சயம் உனக்கு நடந்தே தீரும். நிகழ்காலத்தை நினைத்து பார்க்காதே, அது முடிந்து போய்விட்டது. எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, அது இனிதான் வரும். அதன் மூலம் உனக்கு பயமும் வரும். ஓம் சக்தி என்று சொல்லி அமைதியாக இரு. என்னை நீ எங்கும் தேட வேண்டாம் தங்கமே. என்னுடைய பக்தர்கள் இருக்கும் இடத்தில் எப்போதுமே நான் இருப்பேன். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது என்று நீ கவலைப்படாதே. உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதற்கு நான் பொறுப்பு. இப்பொழுதே உன்னுடைய துணை உன்னை தேடி வருவார். அவருடன் நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். எத்தனையோ துயரங்களை கடந்து வந்துவிட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு பொற்காலமே. நீ என்றும் வாழவே கூடாது என்ற நினைத்தவர்கள் முன் ஜொலிக்கப் போகின்றாய். நான் அதை பார்த்து ரசிக்கப் போகின்றேன். சந்தோஷமாக இரு. ஓம் சக்தி பராசக்தி.